அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இறைவனுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக நீங்கள் பெற்று நீங்கள் உள்ளத்தில் என்ன நினைக்கிறீர்களோ அனைத்தும் உங்களுக்கு நிறைவேறட்டும் என்று நான் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி. இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடம் ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். இங்கே கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. விஸ்வாசி புரட்டாசி 4 சனிக்கிழமை, ஆங்கில வருடம் September 20, 2025. இன்று சிவராத்திரி கடைபிடிக்கப்படுகிறது. அதே போல் இன்று கீழ் நோக்கினால் சிவராத்திரி என்பது சிவனை நினைத்து மனம் உருகி சிவபெருமானின் ஆசீர்வாதத்தை பரிபூர்ணமாக பெறக்கூடியது தான் இந்த சிவராத்திரி. ஆனால் ஜாதகர்கள் யாராக இருந்தாலும் இந்த மாதம் மாதம் வர சிவராத்திரியை முழுவதுமாக யாரும் கடைப்பிடிப்பதில்லை. இந்த மகா சிவராத்திரி அனைவரும் கடைப்பிடிக்கிறாங்க. ஆனால் மாதம் மாதம் வர சிவராத்திரியும் அதே பலனை செய்யும். உங்களுக்கு என்ன கோரிக்கைகள், திருமணம் ஆகவில்லை, குழந்தை பாக்கி இல்லை, பொருளாதாரத்து பிரச்சனை, இது அனைத்து எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, இந்த சிவராத்திரியில் நீங்கள் சிவபெருமானை உருகி விரதமிருந்து உங்கள் கோரிக்கைகளை நீங்கள் வைத்தால் 100% உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். சிவனை பொறுத்த மட்டும் சோதித்து பலனை கொடுப்பார். பெருமாளை பொறுத்த மட்டும் கேட்டவுடன் வாரி வழங்கி விடுவார். இருவருக்கும் இதான் வித்தியாசம். ஆனால் சிவன் மோட்சத்தை கொடுப்பார், பெருமாள் பூலோகத்தில் வாழ வைப்பார். இந்த இரண்டு கருத்துக்கள் தான் வித்தியாசம். இருவருமே கொடுக்கக்கூடியவர்கள். ஆனால் சிவபெருமான் சோதித்து தான் அவர் கொடுக்க வேண்டிய பலனை செய்வார். கருத்தில் கொள்ளுங்க. அதனால் நீங்கள் இந்த சிவராத்திரி விரதத்தை கடைப்பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு தேவையான பலன்கள் உங்களை தேடி வரும். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. நட்சத்திரம் இன்று காலை 9:57 வரை மகம், பின்பு பூரம். திதி இன்று அதிகாலை 12:55 வரை திருவதசி, பின்பு சதுர்த்தி. யோகம் வந்து அமிர்த யோகம், சித்த யோகம். சந்திராச நட்சத்திரம் திருவோணம். ராசி பார்த்தீங்கன்னா மகரம். சந்திராசனை பொறுத்த மட்டும் ராசியை 50% பாதிக்கும், லக்கணத்தை 90% பாதிக்கும்.
அதனால் இந்த மகர ராசி மகர லக்கணம் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனம் செல்லக்குள்ள மிகவும் கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரணத்தை கொண்டோ வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பை இந்த சந்திராசி ஏற்படுத்திடும். தொலைதூர அலுவலகம் செல்றவங்க, தொலைதூர பயணம் மேற்கொள்றவங்க, அதாவது வீட்டில் இருந்து கிளம்பக்குள்ள அனைத்து உடைமைகளும் எடுத்துட்டிங்கன்னா பார்த்துட்டு தான் கிளம்பணும். ஏன்னா சந்திராசனம் மறதி, அலைச்சல், உடல் வாதிகள், மன உளைச்சல், உடல் சோர்வு, விபத்து, கணவன் மனைவியுடைய பிரச்சனை, அலுவலகத்தில் மோதல் போக்கு, எதுவாக இருந்தாலும் கூட்டு மரணம், எதுவாக இருந்தாலும் இந்த சந்திராசனம் அது வேலையை காட்டும். அதனால் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாளை நீங்கள் செலவு செய்யுங்க. நல்ல நேரம் காலை 7:45லேருந்து 8:45, மாலை 4:45லேருந்து 5:45. கௌரி நல்ல நேரம் காலை 10:45லேருந்து 11:45, மாலை 9:30 10:30. இந்த கௌரி நல்ல நேரத்தை எடுத்துக்கொண்டால் எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் உங்களுக்கு வெற்றி உங்களை தேடி வரும். அற்புதமான நேரம். இப்போ குழந்தை பாக்கி இல்லாதவங்க இந்த டைமை பயன்படுத்தினா 100% அவங்களுக்கு குழந்தை பாக்கி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் இந்த திருமணம் தடைப்படுறவங்க இந்த டைமை பயன்படுத்தி வரன் தேடினா 100% வரன் அடையும். அதே போல் இந்த திருமணம் தடைப்படுறவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாத தவிக்கிறவங்க, இவங்கெல்லாம் வாஸ்து சரியில்லைனாலும் வீட்டினால் அந்த பாதிப்புகள் ஏற்படும். அதனால் இப்போ நீண்ட நாளாக இது தடைப்பட்டு கொண்டு இருக்குதுன்னா நீங்கள் ஒரு இப்போ சொந்த வீடாக இருந்தால் வாடகை வீட்டுக்கு போகலாம். இந்த வீடை வாடகை விட்டுட்டு உங்கள் எண்ணங்கள் நிறைவேறும். ஒரு சிறிது காலம் 2 வருடம் 3 வருடம் வாடகை வீட்டில் நீங்கள் இருக்கலாம். இல்லை நீங்கள் போன உடனே உங்களுடைய எண்ணங்கள் இப்போ குழந்தை பிறக்கணும்னா குழந்தை நீங்கள் இந்த வீட்டுக்கு போன உடனே நின்றுடுச்சுன்னா 1 வருஷம் 1.5 வருஷத்தில் திருப்பி உங்கள் வீட்டுக்கு வந்துடலாம். ஏன்னா வாஸ்து சரியில்லைன்னா தடைகளை கண்டிப்பாக அந்த வீடு ஏற்படுத்தும். கருத்தில் கொள்ளுங்கள். அதனால் இந்த சிறு முயற்சியை நீங்கள் செய்து பாருங்கள். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா இதெல்லாம் வந்து காலங்காலமாக முன்னோர்கள் கடைபிடித்து கொண்டு வரக்கூடிய வழிமுறைகள். அதை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் வெற்றி பெற முடியும். அதே போல் இன்று ஓரநாதம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். சனி பகவான் அசுப போரை என்றாலும் இன்று சனிக்கிழமை என்பதால் சுப ஓரையாகவே செயல்படுவார். சனி ஓரை பார்த்தீங்கன்னா காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. இதுக்கு அடுத்த ஓர குரு ஓரை வரும்.
இப்போ 1 மணி நேரம் குரு வர, இப்போ காலை 6 to 7 சனி வரக்குள்ளே 7 to 8 குரு வர வரும். அதே போல் மதியம் 1 to 2 சனி வர வரக்குள்ளே 2 to 3 குரு வர வரும். அதே போல் இரவு 8 to 9 சனி வர வரக்குள்ள 9 to 10 குரு வர வரும். அதுக்கு அடுத்து 2 மணி நேரம் 2 மணி நேரம் அசுப வர, செவ்வாய் வர, சூரிய வர வரும். அதுக்கு அடுத்து 3 மணி நேரம் சுப ஓரைகளே உங்களை நாடி வரும். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக வெற்றி பெற முடியும் உங்களால். கருத்தில் கொள்ளுங்கள். ஒரு ஒரு ஜாதகரும் அவங்க ஜாதகத்தில் போடக்குள்ள நீங்கள் எந்த ஓரையில் பிறந்தீங்கன்னு ஓரையை காட்டிருப்பாங்க. இப்போ நான் சொன்ன டைமில் பிறந்திருந்தால் அந்தந்த டைமில் பிறந்தவங்களுக்கு அந்தந்த ஓரைகள் அந்தந்த நாளில் வரும். கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ சனிக்கிழமைனா சனி பகவான் தான் ஓரநாதனா கதாநாயகனாக இருந்து வழி நடத்துவார். இப்போ திங்கக்கிழமைனா ஓரநாதனா அதாவது சந்திர பகவான் வழி நடத்துவார். இப்போ ஞாயிற்றுக்கிழமைனா சூரிய பகவான் தான் வழி நடத்துவார். வியாழக்கிழமைனா குரு பகவான் வழி நடத்துவார். அதனால் அந்தந்த ஓரையை இப்போ வியாழக்கிழமையில் நீங்கள் பிறந்திருக்கீங்கன்னா நீங்கள் எந்த டைமில் இப்போ நீங்கள் எப்படின்னா இப்போ காலை 6 to 7 குரு ஓரை வரும். 7 to 8 செவ்வாய் ஓரை வரும். 8 to 9 சூரிய ஓரை வரும். 9 to 10 சுக்கிர ஓரை வரும். 10 to 11 புதன் ஓரை வரும். 12 to 1 12 to 1 சந்திர ஓரை வரும். இப்போ இன்று சனிக்கிழமை என்பதால் 1 to 2 சனி ஓரை வரும். கருத்தில் கொள்ளுங்கள். இது போல் ஓரைகளை நீங்கள் கணக்கு, அதாவது உங்களுக்கு பிறந்த டைம் தெரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு ஓரை தெரியலனாலும் இப்போ நான் சொன்ன வழிமுறையில் அந்த 1 மணி நேரத்தை இணைச்சிக்கினே வந்தீங்கன்னா நீங்கள் எந்த டைமில் பிறந்திருக்கிறீங்களோ அந்த டைமில் உங்கள் ஓரையை நீங்கள் எளிதில் அறிந்து கொள்ளலாம். அந்த ஓரையை பலமாக நீங்கள் பயன்படுத்தினா வாழ்க்கையில் 100% உங்களால் வெற்றி பெற முடியும். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. ராகுகாலம் காலை 9 to 10:30, யமகண்டம் மதியம் 1:30 to 3, குளிகை காலை 6 to 7:30, சூலம் வந்து கிழக்கு. குளிகைன்னா மாந்தி, மாந்தின்னா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது, தீவினையை ஏற்படுத்தும். அதே போல் மாந்தி தோஷம் ஏற்பட்டிருந்தால் மாந்தி தோஷத்தை நிவர்த்தி செய்யணும். சென்னையில் மாந்தி தோஷத்தை கழிக்கிற இடம் திருவேலங்காடு. திருவள்ளூர்லேருந்து 5வது ஸ்டாப்பில் இருக்குது திருவேலங்காடுன்னு மாந்தீஸ்வரர் கோயில். அங்கு சென்றால் சனிக்கிழமை சென்றால் மாந்தி தோஷத்தை கழித்து விட்றாங்க.
அதே போல் கும்பகோணத்தில் இருக்கிற திருவள்ளங்காடனூரில் அங்கேயும் சனிக்கிழமையில் போனால் மாந்தி தோஷத்தை கழிச்சு விட்றாங்க. கருத்தில் கொள்ளுங்கள். ஏன்னா மாந்தி தோஷம் பொல்லாத தோஷம். அதாவது ஒரு மனிதரை மிகவும் வாட்டி கொடுமைப்படுத்தி கடைசியில் மாரகத்தை கொடுத்துரும். கருத்தில் கொள்ளுங்கள். அதே போல் இந்த மாந்தி தோஷத்தை எளிதில் போக்கக்கூடிய வழி பார்த்தீங்கன்னா, நீங்கள் எங்கனாச்சும் சிவலோக பதவி அடைந்தவங்க வீட்டுக்கு போனீங்கன்னா அங்கே இருக்கிற அதாவது அவங்களுக்கு தேவையான உதவிகளை பண்ணலாம், பண உதவி பண்ணலாம். பண உதவி உங்களால் பண்ண முடியவில்லை என்றால் அங்கே இருக்கிற குப்பைகளை அகற்றலாம். அந்த வாட்டர் can, தண்ணி கேன் போட்டிருப்பாங்க. அந்த மாலை எடுத்துன்னு வந்து போகிற கவர் கிடக்கும், டீ கிளாஸ் கிடக்கும். இதெல்லாம் நாம் அதாவது வெக்கப்படாமல் கூச்சப்படாமல் எடுத்து அந்த பிரேத வீட்டில் எடுத்து நம்ம அதை அப்புறப்படுத்தக்குள்ள 100% மாந்தி தோஷம் உங்களை விட்டு விலகிடும். நம்ம மற்றவங்களுக்காக பார்த்தா நம்ம வாழ்க்கை பிரச்சனையிலே முடியும். இப்போ மாந்தி இருக்குதா இல்லையான்னு தெரியாதவங்க கூட இதை நீங்கள் பயன்படுத்தலாம். மாந்தி இருந்துடுச்சுன்னா உங்களுக்கு விலகிடும், 100% விலகும். கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ கோயிலுக்கு சென்றால் கிழக்கு சைடு பார்த்து தான் கற்பூரமும் விளக்கும் ஏற்றணும். ஏன்னா இன்று கிழக்கு தசநாதன் தான் வழி நடத்துகிறார். அவர் வழியிலேயே சென்றால்தான் உங்களுடைய கோரிக்கைகள் மிக எளிதில் நிறைவேற்றப்படும். அதனால் கோயிலுக்கு சென்றால் கிழக்கு சைடு பார்த்து இன்று கற்பூரமும் விளக்கம் ஏற்றணும், கருத்தில் கொள்ளுங்க. இப்போ நம்ம ராசி பலன் பார்க்கலாம். முதல் ராசி மேசராசி. மேசராசியை பொறுத்த மட்டும் எந்த செயலாக இருந்தாலும் இன்று துணிந்து இறங்கி அதில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. அற்புதம், சிறப்பான. ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் இன்று பக்தி அதிகமாக இருக்கும். அதே போல் மனம் இறை அருளியே தேரும். இறைவனுடைய பரிபூர்ண ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் அற்புதமான நாள். மிதுன ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். நட்பு வட்டாரங்கள் விரியடையும் நாள். அதே போல் பாலிய நண்பர்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நண்பர்களுடன் இன்று முழுவதும் பொழுது கழிப்பீங்க. சிறப்பான நாள். கடகராசியை பொறுத்த மட்டும் நலமான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள். சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் இரட்டிப்பு லாபம் பெறக்கூடிய நாள். இந்த சிறு தொழில் செய்யுங்க, தக்காளி, வெங்காயம், பூண்டு, காய்கறி, கீரை விற்கிறவங்க இன்று இரட்டிப்பு லாபத்தை பார்க்கலாம். அற்புதமான நாள். கன்னி ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், இன்பமயமான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழும். துலா ராசியை பொறுத்த மட்டும் போட்டி பொறாமைகள் அதிகமாக இருக்கும். அதனால விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் ஒரு சிறப்பான நாள்.
உங்களுக்கு ஒரு பெருமையும் உள்ளத்தில் மகிழ்ச்சியும் ஒரு வளர்ச்சியும் ஏற்படுத்தக்கூடிய நாள். இந்த நாளை நீங்கள் பயன்படுத்தி வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். அற்புதம். தனுசு ராசியை பொறுத்து மட்டும் உடல் ஆரோக்கியம் பெறும். ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கும். அதனால் அந்த செலவை சுப செலவாக நீங்கள் மாற்றினீங்கன்னா உங்களுக்கு அந்த விரயங்கள் தடுக்கப்படும். மகர ராசியை பொறுத்த மட்டும் மன உறுதியை ஏற்படுத்தக்கூடிய நாள். எந்த ஒரு செயலை செய்து அதில் தடங்கல்களும் தாமதங்களும் வந்தாலும் அதை செய்து வெற்றி முடிச்சே தீர வேண்டும் என்ற அந்த மன உறுதி இன்று உங்ககிட்ட இருக்கும். அதுவே உங்களுக்கு இந்த நாளை சிறப்பான நாளாக மாற்றி தரும். கும்பராசியை பொறுத்த மட்டும் சுகமான நாள், மகிழ்ச்சியமான நாள், உள்ள மகிழும். கணவன் மனைவிடையே ஒற்றுமை நெருக்கம் அதிகமாக இருக்கும். அலுவலகத்திலும் மதிப்பு மரியாதை உயரும். மேல் அதிகாரிகளும் உங்களை பாராட்டுவாங்க. சிறப்பான நாள். மீன ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதமான நாள், ஆக்கப்பூர்வமான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ளம் மகிழக்கூடிய நாள். இந்த நாளில் நீங்கள் எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் உங்களை வெற்றி உங்களை தேடி வரும். இப்போ எடுத்துக்காட்டு, ஏதோ ஒரு இப்போ சிறு தொழில் செய்கிறீங்களா வச்சுங்க, அந்த தொழில் உங்களுக்கு இன்று இரட்டிப்பு லாபத்தை கொடுத்து உங்களுக்கு அற்புதமான பலன்களை பெற்றுத்தரும். இன்று இந்த மகர ராசிக்கு சந்திராசி இருப்பதால் கவனமாக இருங்க, விழிப்புணர்வோடு இருங்க. வண்டி வாய்ச்சனுக்குள்ளே மிகவும் கவனமாக செல்லுங்க. போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லுங்க. எக்காரணத்தை கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பை இந்த சந்திராசி ஏற்படுத்துகிறோம். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.